சாத்தான் கையில வச்சிருக்கிற எல்லாமே உன் கையில் இருந்ததை தான் சாத்தான் வைத்திருக்கிறான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளணும். அல்லேலூயா. சாத்தானுக்கு கர்த்தர் எதையுமே கொடுக்கல, கொடுத்த எல்லாத்தையும் பறிச்சிட்டார். இன்னைக்கு சாத்தான் கையில இருக்கிற எல்லாமே நீங்க விட்டு கொடுத்ததுதான், நீங்க ஏமாந்ததுதான், உங்ககிட்ட இருந்து திருடினது தான் சாத்தான் வச்சிருக்கிறான். பாருங்க, சாத்தானுக்கு எவ்வளவு பெரிய பெரிய கோபுரங்கள் உன் கையில இருந்திருக்க வேண்டியது, நீ இழந்தாய், அதை சாத்தான் வச்சிருக்கிறான். கர்த்தர் சாத்தானுக்கு ஏதாவது கொடுத்தார் என்று வேத புஸ்தகத்துல போட்டுக்கா பாருங்க. சாத்தான் தேவனிடத்துல ஜெபம் பண்ணி எதையாவது பெற முடியுமா? ஆண்டவரே எனக்கு ஒரு பத்து ஏக்கர் நிலம் வேண்டும், ஆண்டவரே நான் ஒரு பெரிய கோயில் கட்ட வேண்டும், ஆண்டவரே நாங்கள் ஒரு கல்வி நிறுவனங்கள் கட்ட வேண்டும், நாங்கள் ஒரு பெரிய அனாதை ஆசிரமம் கட்ட வேண்டும் அப்படின்னு போய் கேட்க முடியுமா? அவனோட சாத்தான் கேட்க முடியுமா? எனக்கு இத்தனை ஆயிரம் சவரன் நகை வேண்டும் கேட்க முடியுமா சாத்தான்? ஆனா வச்சிருக்கிறானே, எப்படி வச்சிருக்கிறான்? கர்த்தர் கொடுக்கல, ஆனா அவன் கையில வச்சிருக்கிறான். சாத்தானுக்கு உருவாக்கும் சக்தியும் கிடையாது. சாத்தானுக்கு ஏதாவது சிருஷ்டிக்கும் சக்தி இருக்கிறதானா அதுவும் கிடையாது. அப்படின்னா அவனுக்கு இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? அவனுடைய நிறைவு, அவன் கையில் இருக்கிற பணம், அவன் கையில் இருக்கிற இடம், அவன் கையில் இருக்கிற இன்ஸ்டிடியூஷன், அவன் வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு காரியம், அவனுடைய மகிமை, அவனுடைய படாடோபம், அவனுடைய ஆடம்பரம் எல்லாம் எங்கிருந்து வந்தா எல்லாம் உன்னுடையது, உன்னுடையது, உன்னுடையது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. உங்க கையில இருந்தே தான் சாத்தான் வைத்திருக்கிறான். கர்த்தர் சாத்தானுக்குன்னு எதையுமே கொடுக்கல, நீங்க விட்டு கொடுத்தது தான் சாத்தான் வச்சிருக்கிறான். வைத்துக் கொண்டு தன்னை ஒரு அவன் ஒரு திருடன், திருடன்.